இந்த மாதிரி டேட்டா எல்லாமே மைக்ரோசாஃப்ட் மாதிரியோ, கூகுள் மாதிரியோ, ஃபேஸ்புக் மாதிரியோ, வாட்ஸ்அப் மாதிரியோ எல்லாமே ட்விட்டர்ல அதுதான் பெரிய பிரச்சனை ஆச்சு. இந்தியாவோட பழி சண்டைக்கு நின்னாங்க. டோர்சேன்னு ஒருத்தர் இருந்தார். அதுக்கப்புறமா தான் அது வந்து எலான் மஸ்க் வாங்கினாரு, எக்ஸ் தளமா மாத்தினார். முன்னாடி ட்விட்டர். அவர் இந்தியாவோட பழி சண்டைக்கு நின்னார். நான் அதெல்லாம் கொடுக்க முடியாது, இதெல்லாம் வந்து தனி உரிமை, தனி மனித உரிமை, தனி மனித சுதந்திரம், அப்படி இப்படிலாம் என்னென்னமோலாம் சொல்லிட்டு நாங்க வந்து எந்த டேட்டாவையும் உங்க கூட ஷேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அடாவடி பண்ணாரு. கடைசியில் அவரே தூக்கி போட்டு எலான் மஸ்க் வாங்கிட்டார். அது ட்ரம்ப் எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த ஒரு கூத்து. ஓகே, ஸோ இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஜோகோவினோடது வந்து எல்லாமே இந்தியாவிலேயே இருக்க போகுது. டேட்டா எல்லாமே இங்கே தான், ஸ்டோரேஜ் எல்லாமே இங்கே தான். எப்ப வேணும்னாலும் அரசாங்கத்துக்கு வேணும்னா அவங்க அதை எடுத்துக்கலாம், ரிட்ரீவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனா ஜோகோவால எடுக்க முடியாது. அது ஒரு மாதிரி செட்டப்ல செஞ்சிருக்காங்க. இது மிக மிக முக்கியமான ஒரு தகவல். ஸோ ஆக இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இதுக்கு எந்தெந்த மாதிரி முனைப்புகள் எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் ஜோஹோவினுடைய சிஇஓ அப்படின்னு. இதுல இருந்து 12,000 கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள கம்பெனி. சில பேர் சொல்றாங்க அது ஈவன் 20,000 கோடி ரூபாய்க்கு கூட இப்போ ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனுடைய வேல்யூவேஷன், கம்பெனியினுடைய மதிப்பு, அதற்கான அதிபதியா இருக்காரு அவர். அது மட்டும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை அப்படிங்கிறத தான் நான் இப்ப 2-3 விஷயங்களை சொல்ல போறேன். மத்திய அரசு அவரை 2-3 முக்கியமான குழுக்கள்ல அமர்த்தி அவருடைய ஆலோசனைகள் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஒண்ணு வந்து NCCC அப்படிங்கிறது, நேஷனல் சைபர் கோஆர்டினேஷன் சென்டர் அப்படிங்கிறது. இவங்க வந்து சைபர் செக்யூரிட்டி மற்றும் அது சார்ந்த ஐடி துறை சார்ந்த பாதுகாப்பு வலயங்கள் அதை எல்லாத்தையும் இது பண்ணி செய்யறவங்க. அதுல வந்து இவர் மெம்பரா இருக்கார். அந்த கவுன்சில், அந்த கமிட்டியில இவர் மெம்பரா இருக்கார். அந்த கோஆர்டினேஷன் கமிட்டியில ஒரு மிக மிக முக்கியமான நபராக 2-3 வருடங்களாகவே இருந்திருக்கார். இது எல்லாமே மத்திய அரசுனால செய்யப்படக்கூடிய அப்பாயின்மெண்ட். ஓகே, அது மாதிரி அது வந்து government of India organisation cyber செக்யூரிட்டியில தான் மிக மிக முக்கியமான பங்காற்றுகிறார்கள். அதை நமக்கு பார்க்கிறோம். அடுத்ததாக இன்னொரு ஒரு இதுல இருக்காரு, அமைப்புல இருக்காரு. அது வந்து NSAB, national security advisory board அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆர்கனைசேஷன். இந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டு தான் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு பலவிதமான அறிவுரைகளையும் தரவுகளையும் கொடுத்து, இதெல்லாம் இருக்கு, இப்படி இப்படிலாம் இருக்கு, நீங்க இதை ஃபர்தரா எடுத்து முன்னெடுத்து செய்யுங்க. இந்த நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில்லையும் இவர் இருந்திருக்காரு. அதற்கு தலைமை தாங்குவது தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்கினுடைய சீஃபா யார் இருக்காங்களோ பொதுவா அவர் தான் அந்த நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு தலைமை தாங்குவார்.